இதெல்லாம் பல்லவர் காலத்து காயின்.
இப்போ நான் கையில் இங்கே வச்சிருக்கிறது வந்து சோழர் காலத்து நாணயங்கள்.
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லவா.
ஓகே, இது வந்து பல்லவா.
இதெல்லாம்.
மக்களே வணக்கம், welcome to LIB Tamil channel. நான் உங்கள் SS. இது சுற்றுமூலா. இது முழுக்க முழுக்க பல்லாவரம் சந்தையில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, எதெல்லாம் பொதுமக்களுக்கு நம்ம தேடி வந்தால் கிடைக்கும் அப்படின்றதுக்காக காட்சிப்படுத்துறதுக்காக பதிவு ஷேர் பண்ணுறது தான் இந்த எங்களுடைய பதிவு. இப்போ இதே பல்லாவரம் சந்தையில் நம்ம ரொம்பவே உஷாராக கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கான எங்களுடைய பர்சனல் அனுபவத்தை தான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த பல்லாவரம் சந்தையில் நடக்கிற ஸ்கேம் எங்களுக்கு நடந்தது, மற்றவங்களுக்கும் இன்னும் நடந்துகிட்ருக்கு அப்படின்றத காட்டுறதுக்கு தான் இந்த வீடியோ. எங்கள் வீட்டுக்கு தேவையான கிராசரிஸில் முக்கியமாக பூண்டு, அப்புறம் பருப்பு வகைகளை என் மனைவி அங்கே விலை குறைவாக இருக்குது வாங்கலாமே அப்படின்னு சொன்னதால் நாங்கள் வாங்கினோங்க. ஆனால் நாங்கள் அங்கே எங்கள் கண்ணு முன்னாடி அவங்க போட்ட எடைகளை பார்த்து சரி கரெக்டான அளவு தான் நினச்சி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஆனால் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்களே பாருங்கள், கவரை பிரிக்கலை, எதுவுமே பண்ணலை. ஆனால் அளவு எவ்வளோ இருந்ததுன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட இந்த பருப்பு பார்த்திங்கன்னா 1 கிலோ வாங்கினோம். வெயிட் போட்டதுக்கப்புறம் எவ்வளோ இருக்குது பாருங்கள், 800 கிராம். அடுத்த பருப்பு 1 கிலோவுக்கு 600 கிராம் தான் இருக்குது. இதை விட பெரிய விஷயம் இந்த பூண்டு 1.5 கிலோ வாங்கினாங்க. ஆனால் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். கூட்டம் அங்கே இருக்கிறத பயன்படுத்திக்கிட்டு அங்கே டிஜிட்டல் இல்லாமல் மேக்சிமம் கடைகளில் தராசு மட்டும் வச்சு பண்ணுறாங்க. இந்த வியாபாரி மக்களுக்கு நான் உண்மைக்கே ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேங்க. இந்த சந்தை 200 ஆண்டுகளுக்கு மேலே ரன் ஆகிட்டுருக்குன்னு கேள்விப்பட்டேன். காரணம், எளிய மக்களுக்கும் பட்ஜெட் குடும்பத்துக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், எக்கனாமிக்காக இருக்குன்றக்காக தான் இந்த சந்தை இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அப்படி எக்கனாமிக்காக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் அப்படின்னு தேடி வர மக்களுக்கு தயவு செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க. ஏன்னா அவங்க வெளியிலலாம் போக முடியலன்றக்காக தான் இங்கே அந்த ஒரு நாளுக்காக காத்திருந்து இங்கே வந்து ஷாப்பிங்க்கு வராங்க. அப்படி வர்றவங்கள இந்த மாதிரி சீட்டிங் பண்ணாதீங்க. எல்லாரும் பண்ணுறாங்கன்னு நான் சொல்ல வரல. எனக்கு ஒரு சகோதரர் பண்ண மாதிரி விற்பனை பண்ணி அது மூலமாக லாபம் பாருங்கள். இந்த மாதிரி சீட்டிங் பண்ணி லாபம் பார்க்காதீங்க. ஏன்னா என் கண்ணு முன்னாடி பார்த்தேன், ஒரு எளிய குடும்பம் யூஸ் பண்ண ஒரு பாத்திரத்தை ரீசேலுக்கு வந்திருக்கு, அதை பைசா கொடுத்து வாங்கிட்டு போகிறாங்க. அந்தளவுக்கு உழைச்சி சம்பாதிச்சு அது மூலமாக என்ன வருதோ வாழ்க்கை நடத்தணும்னு நினைக்கிற எளிய மக்கள் தான் அங்கே வந்து போகிறாங்க. ஸோ இனியும் அவங்களுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும்னு என்ற எண்ணத்தோட வியாபாரிகள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அங்கே வர மக்களால் தான் உங்கள் குடும்பத்தில் உங்களை மாதிரி சக வியாபாரிகள் வாழ முடியும். ஸோ சேர்ந்து பயணிச்சுக்கோங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். என்றைக்குமே மக்களோடு சேர்ந்து நீங்கள் பயணிக்கும்போது நாளைக்கு உங்களுக்கு ஒரு சப்போர்ட்னால் இதே மக்கள் வந்து உங்களுக்கு நிற்பாங்க கூட. அதை என்றைக்குமே மறந்துடாதீங்க.
எங்களுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் LIB Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.